மகிழ் திருமேனி டைரக்ஷனில் அஜித்குமார் vidaamuyarchi படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த டைமில் vidaamuyarchi படத்தோட டீம் படத்தோட ஃபைனல் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த ஒரு போட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி கோட் ஷூட்டோட அஜித்குமாரும் த்ரிஷா, மகிழ் திருமேனி இவங்க எல்லாருமே இந்த போட்டோல இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா ஆரம்பிச்ச குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்ல கூட அஜித்குமார் அவரோட போர்ஷனை கம்ப்ளீட்டா முடிச்சிட்டாரு. அதை கூட ரீசெண்டாக அப்டேட் பண்ணாங்க. ஆனா vidaamuyarchi படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. இன்னும் ஷூட்டிங் கூட கம்ப்ளீட் ஆகல. இன்னொரு பக்கம் அஜித்குமாரோட குட் பேட் அக்லி படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சோசியல் மீடியால அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிறத ஆதிக் ரவிச்சந்திரனே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இன்னைக்கு ரிலீஸ் ஆன இந்த போட்டோவை vidaamuyarchi பொங்கல் அப்படிங்கிற டேக்லைனோட ஆதிக் ரவிச்சந்திரன் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ குட் பேட் அக்லி படத்தை மேலே தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. vidaamuyarchi படத்தை பொறுத்த வரைக்கும் டீசர் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இல்லைனா ட்ரெய்லரை வர கிறிஸ்மஸ் இல்லைனா நியூ இயர்க்கு கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தது அஜித்குமார் சிறுத்தை சிவா டைரக்ஷனில் நடிக்க போகிறதா நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்ணுறாங்க. ஆனால் அஃபிஷியலாக இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.